அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Amaryllis செடி பார்த்தீங்களா?
பாவம், இந்த Amaryllis செடிக்கே இந்த இடம் பத்தலை. இந்த தொட்டி குட்டியாக இருக்குது. இதோட பல்பே பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசு, ரொம்ப பெருசாக இருந்தது. அதுக்கே இடம் பத்தலை. நான் வேறு பாட் மாற்றணும்னு நினச்சேன். அதில் இந்த அணில்லாம் இந்த சூரியகாந்தி விதையை கொண்டு வந்து வச்சு, அது பாருங்கள் ரொம்ப குட்டி குட்டி மொட்டு, ரொம்ப சின்னதாக இருக்குது. லைட்டாக மஞ்சள் வந்திருக்கு பாருங்கள். பூ பூக்க போகுது. அதுக்கு இடம் இல்லை, தேவையான அளவு மண் சத்து எதுவும் இல்லை. அதனால பார்த்திங்கன்னா பூவே ரொம்ப குட்டியாக, சூரியகாந்தி பூ எவ்வளோ பெருசு இருக்கோ, எவ்வளோ குட்டியான மொட்டு, எவ்வளோ குட்டியாக பூ பூக்க பார்க்குது பாருங்கள்.
இந்த Amaryllis பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த செடி கிழங்கா இருந்து வளர்ந்ததுலேருந்து அது நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இனி நமக்கு வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் வரப்போது. நல்லா குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமரலிஸில் இருக்க அந்த இலைகளை எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்ப்ரிங்கில் அது நல்லா செடி வளர ஆரம்பிக்கும். நமக்கு அடுத்த கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, மொட்டு மலர்ந்தாச்சு. பார்க்குறதுக்கு சூரியகாந்தி பூ மாதிரி இல்லை, சாமந்தி பூ மாதிரி இருக்குது. அவ்வளோ சின்னதாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.